வணக்கம் என்ன முனையர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் முக்கியமா வக்ர நிவர்த்தி அடையும் சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த சனி பகவானின் வக்ர பயிற்சி காலகட்டம் எல்லாமே கிடைக்குங்க நல்லாவே கிடைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் வருமானம் கம்மியா இருந்தவங்களுக்கு வருமானம் அதிகமாகும் வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகும் தொழில் தொடங்க நினைச்சவங்க தொழில் தொடங்கலாம் அத ஆன்லைன்லயும் தொடங்கலாம் கடன் இருந்தவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கடவுள் கொடுப்பாரு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு

இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டம் இந்த நூத்தி நாற்பது நாட்கள் அட்டகாசமான ஆரம்பம் அப்படின்னு சொல்லணும் முக்கியமா துலாம் ராசிக்காரங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி ஏழரை வந்துச்சு அந்த காலகட்டத்தில் இருந்தே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது நடக்கவே இல்லைங்க ஏமாற்றம் எக்கச்சக்கம் அப்படின்னு சொல்லலாம் ஆனா உங்களுக்கு இந்த நூத்தி நாட்கள் இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி காலகட்டத்துல சூப்பரா இருக்க போது இதை விட மார்ச் மாசம் இறுதியில நடக்கப்பட சனி பயிற்சி துலாம் ராசிக்கார்

இல்ல புடிச்சவங்களோட நீங்க வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் செஞ்சு கொடுக்கக்கூடிய கம்பெனில இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாடு போயிட்டு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குங்க அதைப் பத்தி நான் பின்னாடி சொல்றேன் இன்னும் சிலர் அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிருக்கீங்க ஆனா கிடைக்கல ஆனா இப்போ உங்களுக்கு கிடைக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த நூத்தி நாற்பது நாட்கள்ல என்னென்ன எக்ஸாம் எல்லாம் வருதோ அப்ளை பண்ண சொல்றாங்களோ அதை எல்லாத்தையுமே அப்ளை பண்ணுங்க பிராக்டிஸ் பண்ணுங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க தேவைப்பட்ட கோச்சிங் கிளாஸ் போங்க ஏன்னா

அனுபவிக்காத பிரச்சனைகள் இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல ஏமாறாத இடமே இல்ல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல நீங்க ஏமாந்துருப்பீங்க பணம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட வருமானம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் வளர்ச்சி அடையில மேல போல பற்றாததுக்கு உங்களுக்கு அப்படியே ரிவர்ஸ்ல அதுல பாதாளத்துல உங்களை கொண்டு போய் உங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டுடுச்சு அப்படின்னு தாங்க கூட பழகினவங்களா இருக்கட்டும் கூட பிறந்தவங்களா இருக்கட்டும் கூட வேலை செய்றவங்களா இருக்கட்டும் அவங்க சுயநலத்துக்காக உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க கிட்ட இருந்த பணமா இருக்கட்டும் உங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு வேலையை முடிச்சுக்கணும் அப்படின்றதா இருக்கட்டும் உங்ககிட்ட நல்லா பழகுவாங்க அவங்க வேலை முடியும் உங்களிடமும் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பாங்க அதனால ஏற்றி விட்ட ஏனி போல அதே இடத்துல இருக்கிற ஒரு முக்கியமான ராசி எப்பதாங்க நல்ல காலம் வரும் அப்படின்னு நீங்க நிறைய நேரம் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க உங்களுக்கு நல்லதை கொடுக்கணும் இல்லையா அது எல்லாமே இப்ப மாறப்போகுது நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போது புண்பட்ட நெஞ்ச உங்களுடைய மனசை மருந்து போட்டு குணப்படுத்தும் விதமாக சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செஞ்சே தீர்வாருங்க அது திருமணமா இருக்கலாம் குழந்தை பிறக்கறதா இருக்கலாம் நல்ல வேலை கிடைக்கிறதா இருக்கலாம் நல்ல தொழில் அமைறதா இருக்கலாம் வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதா இருக்கலாம் அது ப்ரொமோஷனா இருக்கலாம் இன்கிரிமெண்டா இருக்கலாம் டிரான்ஸ்பரா இருக்கலாம் புதிய ப்ராஜெக்ட்டுக்கு பொறுப்பை கொடுக்கறதா இருக்கலாம் எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க உண்மையாலுமே சொல்றேன் வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்து கொள்ளும் காலகட்டமா இந்த நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுடைய ராசிக்கு அமைஞ்சே தீரும் அதுல எந்த

படைப்புக்குமான பிரதிபலனை இந்த காலகட்டத்தில் கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல அதனால இந்த நூத்தி நாற்பது நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையின் அட்டகாசம் ஆரம்பிக்க போது சிறப்பான வளர்ச்சியை நீங்களே பார்க்க போறீங்க அதிரி புதிரியான அமர்கலமான பல நல்ல விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போது அது திருமணமா இருக்கலாம் குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம் அறுபதாங்கள் இனமா இருக்கலாம் எண்பதாங்கள் இனமா இருக்கலாம் வீட்டுல வளகப்பு நடக்கிறதா இருக்கலாம் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கலாம் கிரகப்பிரவேசம் பண்றதா இருக்கலாம் பூமி பூஜை பண்றதா இருக்கலாம் இந்த மாதிரி விஷயங்களை ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கிறது வாய்ப்புகள் இருக்கு அதை நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்யறீங்களோ அதனுடைய அடிப்படையில நடக்கும் நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செகண்ட் நான் கடவுள் கிட்ட உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஏன்னா நீங்கள் அனுபவிச்ச கஷ்டங்கள் அந்த அளவுக்கு அந்த கஷ்டங்களையும் அனைத்து தடைகளையும் உடைத்து சந்தோஷம்னா என்ன அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் நீங்க பார்த்தே தீரணும் அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா காற்று ராசி அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க எல்லாம் எப்போ சூரிய உதயத்துக்கு முப்பத்தி நிமிஷத்துக்கு முன்னாடியே எழுந்திருக்கிறீங்களோ அப்ப எல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நல்ல அறிவுரைகள் சிறந்த ஐடியாக்கள் உங்களுக்கு தோன்றும் அது எல்லாத்தையுமே ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கிட்டு அதுல இருக்க நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாக்க வாழ்க்கையில கட்டாயமா நல்லது நடக்கும் ஏனா உங்களுடைய வேண்டுதல் எனக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படினாக்க அதற்கான முயற்சிகளை தனி பகவான் எடுப்பார் ஏனா அவர்தான் ஒரு மனிதனுடைய ஆயுட்காரகன் தொழிற்காரகன் எடுத்த உடனே ஒரு கோடி ரூபாய் வருமா அப்படினாக்க அந்த கேள்வியே மிகப்பெரிய தப்பு இப்போ இப்படி ஒரு மனுஷன் ஒரு 200 கிலோமீட்டருக்கு ஒரு கார்ல போறா அப்படினு வந்துச்சீங்களா அந்த காருடைய லைட் பாத்தீங்கனாக்க ஒரு 10 மீட்டர் ஒரு 100 மீட்டர் வரைக்கும் தான் தெரியும் ஆனா அந்த லைட்டை வச்சிட்டே அவனால 200 கிலோமீட்டர்னா 1000 கிலோமீட்டர் கூட வண்டி ஓட்ட முடியும் ஏனா நீங்க போக போக அந்த லைட் உங்க கூடவே வந்துட்டே

சொந்த வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம இருக்கீங்க ஒரு சிலர் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு டிவோர்ஸ் ஆயிட்டு இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அது அப்படியே இருக்குங்க எந்த வருணமே சரியா கிடைக்கல சொத்து வாங்குறதுல பிரச்சனை சொந்தக்காரங்க கிட்ட பிரச்சனை நண்பர்கள் கிட்ட பிரச்சனை இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் முன்னூத்தி அறுபது டிகிரியிலுமே உங்களை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குது அது எல்லாத்துக்குமே விடிவு காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்தே உங்களுக்கு நல்ல விஷயங்கள்

பெரிய அலுவலகத்துல கம்பெனில இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல நீங்க சேர்க்க போற பணம் சொத்துதாங்க நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க போது அப்படின்னு சொல்லலாம் போதுங்க ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சு கொஞ்ச நாள் சந்தோஷமா இருப்போமே சந்தோஷமா இருக்க போறீங்க வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா யாராவது உங்களுக்கு பயங்கரமா தொல்லை கொடுத்தாங்களா அவங்க பாத்தீங்க அப்படின்னாக்க வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுவாங்க வேற கம்பெனிக்கு போயிருவாங்க உங்க கண்லயே மாட்ட மாட்டாங்க அந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த கிரகங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செஞ்சு கொடுக்குங்க ஒருவேளை அவங்க நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்தா கூட அவங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது இதுல ஒரு சிலருக்கு அவங்களே உதவியும் செய்வாங்க உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவுவாங்க இது வரைக்கும் நீங்க முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்ட விஷயங்கள் வேலைகள் எல்லாமே இப்ப மல மலன்னு டக்கு டக்குன்னு முடிச்சு தூக்கி கிடைச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க உங்களுடைய ஆற்றல் உங்களுடைய பவர் இந்த காலகட்டத்தில் அதிகமா இருக்கும் அது உங்களுடைய ஞாபக சக்தி திறனா இருக்கட்டும் வேலை செய்யறதுல வேகமா இருக்கட்டும் சிந்திக்கிறதுல சாதுரிய இருக்கட்டும் பேசுறதுல இருக்கிற அட்ராக்ஷனா இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா தூளா இருக்க போதுங்க இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் மாதம் நடக்க போற சனி பயிற்சி துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அசுர வளர்ச்சி அதை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இது வரைக்கும் நீங்க பணத்தை பின்னாடி தேடி ஓடி போயிருப்பீங்க இனிமே பணம் உங்களை தேடி ஓடி வருங்க நீங்க உங்களுடைய வேலையை மட்டும் கதை கச்சிதமா செஞ்சீங்கன்னா போதும் சனி பகவான் அவ்வொரு இஷ்டத்துக்கு உங்களுக்கு பணத்தை கொடுத்து தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல இது வரைக்கும் நீங்க நினைச்சு தப்பா போன ஃபெயில் ஆன விஷயங்கள் ஐடியா எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா இருக்குங்க முக்கியமா வேலை விஷயத்துல வெளிநாடு போன நினைச்சவங்களுக்கு அதிரி புதிரியான அமர்கலமான காலகட்டம் இந்த சனி பகவானின் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் நீங்க முயற்சியே செய்யல அப்படின்னா கூட ஆட்டோமேட்டிக்கா உங்களை தோலை தொட்டு குப்புற மாதிரி வாய்ப்புகள் வரும் நீங்க ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சீங்க அப்படின்னாக்கா இன்னும் ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போற அளவுக்கு சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உதவியா இருப்பாங்க முக்கியமா இந்த கடல் கடந்த வாணிபம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றது இங்க இருக்கிற பொருள் அங்க அனுப்புறது அங்க இருக்கிற பொருள் இங்க அனுப்புறது அங்க இருக்கிற வேலையை இங்க வாங்கி செஞ்சு அவங்களுக்கு திருப்பி கொடுக்கிறது இந்த பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்ஸ் மாதிரி பிபிஓ மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லா நடக்குங்க வெளிநாட்டுல மட்டும் தான் வேலை கிடைக்குமா இங்க ஏதோ கிடைக்காதா ஏதோ தொழில் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னாக்கா தாராளமா பண்ணலாம் நீங்க செய்யற உங்களுடைய தொழில ஆன்லைன்ல எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம்னு பாருங்க உண்மையாலுமே சொல்றேன் இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் கழிச்சு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா யாரும் கடைங்களுக்கு நிறைய போக மாட்டாங்க எல்லாமே ஆன்லைன்ல வந்துச்சு இப்ப சாப்பாடே வந்துச்சுங்க ஆடை அணிகலன்கள் தங்க நகைகள் கார் பைக் எல்லாமே ஆன்லைன்ல வந்துச்சு அதனால உங்களுடைய உங்களுடைய நீங்க ஆன்லைனுக்கு கொண்டு போங்க அதனால கடலா வைக்க வேணாமா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க என்னதான் நீங்க ஆன்லைன்ல ஒரு பொருளை நீங்க சேல் பண்ண அப்படினா கடன்றது இருக்கணும் ஒரு சிலர் சின்னதா இப்ப ஸ்டார்ட் பண்றீங்க அப்படினாக்க வீட்லயே வச்சே ஸ்டார்ட் பண்ணலாம் நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லிருக்கேன் தேங்காய் நார் வேப்பம் குச்சி இந்த கொட்டாங்குச்சி தேங்காய் கொட்டாங்குச்சி தேங்காய் ஓடு இருக்குல்லையா அதை எரிய வச்சி அதை தூளாக்கி சார்கோலு ஆட்டு புழுக்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல குக்கிராமத்துல இருக்கிற நிறைய இளைஞர்கள் ஆன்லைன்ல வித்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணி லட்ச கணக்குல ஏன் கோடி கணக்குல கூட ஒரு சிலர் சம்பாதிக்கிறாங்க என்கிட்ட பேசியும் இருக்காங்க அதனால ஆன்லைன்ல எந்த விஷயம் இப்போ இம்பார்டன்டா இருக்கு அப்படின்னு பாருங்க வீட்லயே கூட வச்சு நீங்க பண்ணலாங்க ரீசெண்டா ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசி இருந்தாரு குருஜி நீங்க சொன்ன மாதிரி நான் ஆன்லைன்ல இப்ப நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு டி ஷர்ட் ஐம்பது ரூபாய் அப்படின்னு வாங்கி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் ஆன்லைன்ல விக்கிறேன் அதே டி ஷர்ட் கடைங்கள்ல நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்ன்னு விற்கிறாங்க ஏன் ஆயிரம் ரூபாய் வித்தாலும் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க ஆனா அதனுடைய மேனுபேக்சரிங் காஸ்ட்

பணமா மாத்துறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா ஆன்லைனுக்கு உங்களுடைய தொழில கொண்டு போங்க அதை பத்தி கத்துக்கங்க அதுக்காக நீங்க ஏதோ கிளாஸ்ல போன அவசியம் இல்ல வீடியோவே நிறைய இருக்கு என்னுடைய வீடியோவை நீங்க எப்படி யூடியூப்ல பாத்தீங்களோ அதே மாதிரி ஆன்லைன்ல பிசினஸ் எப்படி செய்யறது அப்படின்னு பாருங்க அதே நிறைய விஷயங்களை உங்களுக்கு கத்துக் கொடுக்கும் உண்மையாலுமே தொழில முன்னேறதுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் சரி ஓகே வருமானம் வந்துச்சு வேலை வந்துச்சு தொழில நல்லா முன்னேறோம் அப்புறம் திருமணம் வேற என்ன இந்த காலகட்டம்

இருக்கிறாங்க வந்து சொதப்பி விட்டுறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்கு அந்த பிரச்சனைகள் அந்த தடைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் விலகுங்க நன்மை உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் சுப நிகழ்ச்சிகள் சுப மங்கள உங்க வீட்டுல ஒழிக்குங்க அதுக்கப்புறம் குழந்தை உங்களுடைய வம்சம் தழைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இன்னும் நிறைய பேரு குருஜி அந்த மாதிரி ஒரு இடம் வாங்கலாம் இருக்கேன் நான் ஒரு வீடு கட்டலாம் இருக்கேன் ஒரு வீடு வாங்கலாம்னு இருக்கேன் ஆனா எல்லாருமே சொல்றாங்க உங்களுக்கு எல்லாம் கட்டாயமா வீடு இருக்கும் சொல்றாங்க ஆனா இன்னைக்கு வரைக்கும் சொந்த வீடு இல்லங்க அப்படின்னு கேட்ட உங்களுக்கு Good. இது அற்புதமான காலகட்டங்க செவ்வாய் பகவானோட துணையோட நிலங்களின் அதிபதியான செவ்வாய் பகவானின் துணையோட சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதால சொந்த வீடு நிலம் மனை அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க உங்களுக்காக ஒரு சின்னதாவது குறைந்த செலவுலையாவது ஒரு வீடு நீங்க அமைச்சுப்பீங்க அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு முக்கியமா வீடு பாக்குறீங்க ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னாக்கா ஒண்ணுக்கு பத்து முறை யோசிங்க பத்து பேர் கிட்ட போய் கேளுங்க ஏதாவது வில்லங்கம் இருக்கா மழை பெஞ்சா இந்த இடத்துல தண்ணி நிக்குமா வீண் காலத்துல நல்லா தண்ணி வருமான்னு கேட்டு யோசிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்தை வாங்குறது நல்லது இன்னும் நிறைய பேரு எக்கச்சக்கமா கடன் இருக்குங்க கடன் எப்பங்க அடையும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க முக்கியமா சொல்றேன் இந்த ஏழ்ரை அர்தாஷ்ரமம் இந்த காலகட்டத்துல எல்லாம் புரணம் ரோகம் சத்ரு அப்படின்னு சொல்ற மாதிரி நோக்கில் எதிரி கடன் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க அவஸ்தை படணும் அப்படின்றதுதான் உங்களுடைய விதி உங்களுக்கு கடன் இருக்கு அப்படின்னாக்கா சந்தோஷப்பட்டுக்குங்க ஏன்னா உங்களுடைய உடல்நிலை நல்லா இருக்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிக்கோங்க நிறைய பேர் நம்ம கிட்ட பேசுனாங்கல்ல தா இந்த மாதிரி உடம்பு சரியில்லை இப்படி இருக்கு அப்படி இருக்கு என்ன பண்றதுனே தெரியல இந்த எடுக்கிற இந்த இடத்துல நான் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஆபரேஷனுக்கு போறேன் எனக்காக வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டு பார்த்தோம் அப்படின்னா கடன் கடன் இல்லங்க ஓரளவுக்கு கம்மியாதாங்க மேக்ஸிமம் அடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கடன் இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய உடல்நிலை ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க ஏன்னா சனி மகனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கடன் பட்டார் நெஞ்ச போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏற்கனவே இவங்க ரொம்ப கஷ்டம் கஷ்டப்படுறாங்க கடன் எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க இவங்களை எதுக்கு நம்ம போயிட்டீங்க தண்டிச்சுகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்கள விட்டுட்டு போயிடுவாரு உங்களுக்கு உடம்பு

என்னங்க வேணும் வரப்போகிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சூப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்க போற சனி பகவானின் பயிற்சி கைப்பிடிச்சி உங்களை ஏற்றி விடுவதற்காகவே நடக்குது அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா சிவபெருமானின் வழிபாடு ஆட்சிநேயர் வழிபாடு நவகிரக வழிபாடு பைரவர் பூஜை இந்த நாள்ல ஏதாவது ஒண்ணு நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கோங்க இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே போதுங்க வேற எதுவும் பெருசா நீங்க பரிகாரம் பண்ணுன்ற அவசியம் கிடையாது முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் மூன்று மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வரது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டிய புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன் இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை இளையவர்களுக்கு பண்ணுங்க நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும் நீங்க நல்லா இருக்கணும் நல்ல நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்போதைக்கு நான் நிறைவு செய்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளுக்கு வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்க ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலங்களை வாரி வழங்க முடியும் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்குதுங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்